இன்னைக்கு வீட்டு தோட்டம் எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, இதை பற்றி தாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிலருக்கு செடி வளர்க்கணுன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் எங்கே வளர்க்குறது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா ஃப்ளாட்ஸில் குடியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வச்சு வளர்க்குறதுக்கு சரியான ஒரு இடம் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆசை இருக்கும், ஆனால் அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இன்னொரு சிலர் வந்து அதுக்கு மண் வேணும், உரம் வேணும், அதுக்கு நம்ம ரொம்ப கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி ரொம்ப மலைச்சு போயிருப்பாங்க. செடி வைக்கணுன்னா அதுக்கு பெரிய பெரிய தொட்டி வேணும், நிறையா மண் வேணும், அதுக்கு அப்பப்போ உரம் போட்டுட்ருக்கணும், அதை எப்படி வளர்க்கணுங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லிஸ்ட்டாக பெரிய ஒரு சப்ஜெக்டாக நினச்சிட்ருப்பாங்க. முதல் முதலாக செடி வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு பலன் இருந்தால் தானே அவங்களுக்கு மேலே மேலே ஆர்வம் கூடும். அந்த மாதிரி உங்களோட ஆர்வம் வந்து இன்னும் தழைச்சோங்கிற மாதிரி நான் இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுக்கு செடி வைக்க ஆரம்பிக்கிறதுக்கு மண் வேண்டாம், பெரிய பெரிய தொட்டி வேண்டாம், பெரிய இடம்லாம் எதுவுமே வேண்டாங்க. இருக்கிற இடத்துல இருக்கிற சாமான் வச்சு நம்ம எப்படி செடி வளர்க்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன். செடி வளர்க்குறது எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படி தானே யோசிக்கிறீங்க. செடி வளர்க்க ஆரம்பிக்கிறது நம்ம வீட்டு சமையல் அறையில் தாங்க. எல்லா வீட்லேயும் நிச்சயமாக சமையல் அறை இருக்கும். எல்லா சமையல் அறையிலையும் ஒரு ஜன்னல் இருக்கும். எல்லா சமையல் அறையிலையுமே கண்டிப்பாக வெங்காயம், தக்காளி இந்த மாதிரியான காய்கறிகளை அவசியம் வாங்குவாங்க. நம்ம வாங்கி வச்சிருக்கிற வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் ஒரு சில வெங்காயம் வந்து அப்படியே முளைச்சி வரும். ஒரு பச்சையாக ஒரு குருத்து மட்டும் நடுவில் வந்துட்டுருக்கும். அந்த வெங்காயத்தை ஒரு சிலர் வந்து தூக்கி போட்டுடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சில வெங்காயம் அழுகி போயிருந்ததுன்னா அதையும் தூக்கி போடுவாங்க. உங்ககிட்ட எத்தனை நம்பர் ஆஃப் வெங்காயம் இருக்கோ, அது 1ஓ 2ஓ இல்லை 4-5ஓ எவ்வளோ முளைச்ச வெங்காயம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவான ஒரு கிண்ணம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீல் கிண்ணம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் எத்தனையோ டிஸ்போசபிள் கப்ஸு அந்த மாதிரி இப்போ கண்டெய்னர்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி கண்டெய்னர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதில் அந்த முளைச்சி இருக்கிற வெங்காயத்தை வச்சு ஒரு கொஞ்சமாக அந்த வெங்காயத்தோட கீழ் பகுதி இருக்குது இல்லையா, அதில் படுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் வச்சிடுங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் தண்ணியில் வச்ச வெங்காயத்தில் அந்த குருத்து லேசாக வளர்ந்துருக்கும். கீழே வேர் பகுதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக ஒரு வெள்ளையாக வேர் மாதிரி ஒன்று வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி சின்னதாக வேர் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்கள் வெங்காய செடி வளர ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம்.
இப்படி வளர ஆரம்பித்ததுமே அதில் இன்னும் கொஞ்சம் டெய்லியும் கவனித்து, இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி கவனித்து அதில் வந்து தண்ணி வந்து ரொம்பவுமே காஞ்சு போயிடாமல் லேசாக தண்ணி இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. கொஞ்சம் ஊற்றுனீங்கனாலே அது 2 நாளைக்கு தாங்கும். நம்ம இதை வெயிலில் வைக்க போகிறதில்ல, நிழலில் உங்கள் ஜன்னலில் வச்சிடுங்க. இந்த மாதிரி சின்ன கிண்ணத்துலேயோ ஒரு டப்பாலேயோ வைக்கும் போது ஈஸியாக நீங்கள் கிச்சன் ஜன்னல் வழியாக வெளியே வந்து கையை விட்டு அந்த ஜன்னலுக்கு வெளியே இருக்கிற இடத்துல இதை வச்சிடலாம். அந்த இடத்துல தான் கொஞ்சம் சூரிய வெளிச்சம் படும். நல்ல அப்படியே சூரிய வெளிச்சம் டைரெக்டாக படலைன்னா கூட உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து அந்த வெயிலோட வெளிச்சம் நல்லா கிடைக்கும். ஜன்னலில் வெளியே வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ தண்ணி மட்டும் அதில் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு நல்ல ஒரு 4-5 நாளில் நல்லா அழகாக வளர ஆரம்பிக்கும். இதை வந்து ஒரு 10-15 நாள் அப்படியே ஜன்னலில் வச்சு வச்சு வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து இலை நல்லா வரும். அந்த வெங்காயத்து மேலேருந்து நல்ல இலையாக வந்து நம்ம வெங்காயத்தாள் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சமாக உங்கள் வீட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் விற்கிற முதல் செடியே ஒரு முதல் ப்ராஜெக்டே உங்களுக்கு வெற்றிகரமாக ஆயிடுச்சுன்னா செடி வளர்க்குறதுல உங்களுக்கு ஆர்வம் இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாகும். செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்ட உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை முயற்சித்து பாருங்கள். இந்த ஐடியாவை முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.